ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? உங்க உடம்ப உருட்டுக்கட்டை மாதிரி வச்சுக்கணும்னு நினைக்கிறீங்களா? அப்ப மாத்திரை மருந்து எதுவுமே தேவையில்லைங்க. இந்த உளுந்தம்பாலை வாரத்துக்கு ரெண்டு நாள் காலையில பிரேக்ஃபாஸ்ட்க்கு பதிலாக குடிச்சு பாருங்க. உடம்புல அவ்வளோ தெம்பு வரும். உங்க எலும்பெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங் ஆகும், உறுதியாகவும் ஆகுங்க. நிஜமாதாங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு மட்டும் இல்ல, வீட்டுல குழந்தைங்களுக்குமே நீங்க வாரத்துல ரெண்டு நாள் இந்த உளுந்து கொடுக்கலாம். இந்த UlundhuPaal குடிக்கிறனால உடம்புல இரும்பு சக்தி வந்து இன்க்ரீஸ் ஆகுங்க. அது மட்டும் இல்லாம தலைமுடி நல்லா பளபளன்னு வளரும், வெயிட் குறையும் அண்ட் எலும்புமே வந்து ரொம்ப ஸ்ட்ராங் ஆகும். எல்லார விட முக்கியமா பெண்களுக்கு இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அண்ட் ஸ்கின்னுமே க்ளோ ஆகிறதுக்கு இந்த UlundhuPaal ரொம்ப ஹெல்ப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ரெசிபிக்குள்ள போலாம். இந்த UlundhuPaal பண்றதுக்கு ஒரு கப்பு உளுந்து எடுத்துக்கோங்க. அதை நல்லா வாஷ் பண்ணிட்டு ஒரு குக்கர்ல ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கப்பு உளுந்துக்கு அஞ்சு கப்பு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் அடுப்புல வச்சுட்டு நாலு விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. நாலு விசில் வந்ததுக்கு அப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு குக்கரை அப்படியே விட்டுடுங்க. அந்த உளுந்து கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறம் அந்த உளுந்து தண்ணியோட நீங்க வந்து மிக்சி ஜாருக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. டிரான்ஸ்ஃபர் பண்ணதுக்கு அப்புறமாட்டு மிக்சியில வச்சு நல்லா அடிச்சு எடுத்துடுங்க. ஸோ நல்லா மைய அரைச்சி எடுத்துட்டீங்கன்னா கரெக்டா இருக்கும். அப்புறம் அடுப்புல ஒரு பெரிய பேன் வச்சுட்டு அதுல வந்து ஒரு முக்கால் கப்பு நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணிக்கோங்க. அது கூட ஒரு கப்பு தண்ணியும் ஆட் பண்ணிக்கோங்க. அந்த நாட்டு சர்க்கரை வந்து தண்ணியில நல்லா கரையணும். கரைச்சி அது கொதிக்கணும். பாகுபதெல்லாம் எதுவும் தேவையில்லை. ஜஸ்ட் அந்த நாட்டு சர்க்கரை வந்து தண்ணியில கரைஞ்சாலே போதும். அந்த நாட்டு சர்க்கரை ஒரு கொதி வரும்போது நம்ம அரைச்சி வச்சிருக்க அந்த உளுந்து வந்து இது கூட ஆட் பண்ணிடுங்க. ஆட் பண்ணிட்டு அதை நல்லா கரைச்சி விடுங்க. ஏன்னா நாட்டு சர்க்கரை அடியில இருக்கும். ஸோ அது நல்லா கரைச்சிடுங்க. கரைச்சி நல்லா ஒரு ஒரு கொதி வரட்டும். கொதி வர வரைக்குமே நீங்க வந்து கொஞ்சம் கிளறி விட்டுட்டுருங்க, அடி பிடிக்காத மாதிரி. இந்த UlundhuPaal வந்து நுரைச்சிக்கிட்டு மேலே வரும். நுரைச்சிட்டு வரும்போது ஒரு நாலஞ்சு ஏலக்காவை வந்து பொடி பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அதையும் ஆட் பண்ணி முடிச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. அப்புறம் நம்ம நார்மல் பால் காய்க்கும் போது எப்படி பொங்கிட்டு அப்படியே கொதிச்சுக்கிட்டு நுரைச்சிட்டு வரும் இல்லையா, அதே மாதிரி பொங்கி கொதிச்சு நுரைச்சி வரும். அப்படி இருக்கும்போது நல்லா கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ஏன்னா நம்ம வெல்லம் ஆட் பண்ணியிருக்கோம், நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணியிருக்கோம். சில சமயம் சூடா இருக்கும்போது மில்க் ஆட் பண்ணா தெரிஞ்சிடும். ஸோ அதனால அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சு ஒரு கப்பு மில்க்கு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி